வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல். குறிப்பாக தகவலை பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏனென்றால் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கனாக்கா போட்டித் தேர்வுக்கு வரக்கூடிய பல்வேறு தகவல்களை வந்து நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? குறிப்பாக வரலாறு, புவியியல், குடிமியல், அதை தொடர்ந்து பொருளியல் சார்ந்த தகவல்கள் வந்து நான் நிறைய வீடியோ வந்து இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அதிகமான போட்டித் தேர்வுகளில் வந்து கேட்கப்பட்ட வினா விடைகள் வந்து நான் வந்து தொகுத்து கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக இன்று இந்த சேனலை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது உத்திரமேரூர் கல்வெட்டு. சரிங்களா? உத்திரமேரூர் கல்வெட்டு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக உத்திரமேரூர் கல்வெட்டு ஆனது அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரலாற்றில் வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இந்த கிராமமானது குறிப்பாக கிட்டத்தட்ட 1200 வைணவ பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்களாக பார்க்கப்படுகிறது. அவற்றில் ஒன்றுதான் வந்து இந்த உத்திரமேரூர் கிராமம். இந்த உத்திரமேரூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய வைகுந்த பெருமான் கோவில் சுவற்றில் பதிக்கப்பட்டுள்ள கல்வெட்டு தான் வந்து உத்திரமேரூர் கல்வெட்டு சொல்கிறாங்க. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி இதோடைய யாருடைய காலத்தில் வந்து இது பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சோழ பேரரசரான முதலாம் பராந்தக சோழன், சோழ பேரரசரான முதலாம் பராந்தக சோழனுடைய காலத்தில் அவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கிபி 907 முதல் 955 வரை, 955 வரை இவர் வாழ்ந்த காலம் வந்து 10ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. முதல்ல வந்து 10ஆம் நூற்றாண்டு எப்போலேருந்து எப்போ வரை அப்படின்னு பார்க்கும்போது 901லேருந்து 1000 ஆண்டு வரை இருக்கக்கூடிய காலகட்டம் தான் 10ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சோழ பேரரசில் முதலாம் பராந்தக சோழனுடைய காலத்தில் 917 முதல் 923க்குள்ள 917 மற்றும் 923ஆம் ஆண்டுகளில் பார்க்கும்போது இந்த கல்வெட்டானது வந்து பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. உத்திரமேரூர் கல்வெட்டு வந்து முதலாம் பராந்தக சோழனுடைய காலத்தில் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்குறோம். இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உள்ளாட்சி அமைப்புகள், இதனுடைய சிறப்புகள் வந்து உள்ளாட்சி அமைப்பை பற்றி தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. உள்ளாட்சி அமைப்பானது எவ்வாறு நிர்வாகம் மேற்கொள்ளப்பட வேண்டும், அது வந்து ஒரு சுயராஜ்ய ஆட்சியாக எப்படி இருந்திருக்கு அப்படின்றதே பார்த்துருக்காங்க. அதனுடைய உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்வு செய்யப்பட வேண்டும், அதனுடைய உறுப்பினர்கள் வந்து எவ்வாறு தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதை விளக்கப்பட்டுள்ள ஒரு முறைதான் வந்து இந்த உத்திரமேரூர் கல்வெட்டில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்றாங்க. குறிப்பாக அது எதன் அடிப்படையில் பார்க்கும்போது உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டா குடவோலை முறையின் மூலமாக உறுப்பினர்களை வந்து தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. குடவோலை முறையின் மூலமாக உறுப்பினர்களை வந்து தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. இந்த குடவோலை முறையில் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக ஓலையில் பெயர்களை பதிவு செய்து அவற்றை வந்து ஒரு பானையில் மண்பாண்டத்தில் வந்து இட்டு அவற்றில் வந்து ஒவ்வொரு ஓலையாக எடுக்கும்போது அதனுடைய உறுப்பினர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இதை எதனை அடிப்படையாக கொண்டு தேர்வு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் வைத்திருந்த சொத்துக்களின் அடிப்படையாகவும் அவர்கள் படித்த படிப்புகளின் அடிப்படையாகவும் அவர்கள் செய்த வேளாண்மையின் நிலைப்பாடுகளை அடிப்படையாக கொண்டு தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உறுப்பினர்கள் வந்து தேர்வு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு குறிப்பாக கல்வியில் வந்து கொஞ்சம் முன்னேறியவர்களும் அது மட்டும் இல்லாமல் அரசுக்கு வந்து நிலவரியை செலுத்தக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதனுடைய தகுதி அடிப்படையாக கொண்டு தான் வந்து உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது இந்த உத்திரமேரூர் கல்வெட்டானது குறிப்பாக 10ஆம் நூற்றாண்டை, அதாவது வந்து இன்றைய கால ஜனநாயக முறைக்கு வந்து வித்திட்டு சென்ற ஒரு கல்வெட்டு எதுனாக்கா இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு இருக்காங்க. இந்த கல்வெட்டில் எந்த மொழியில் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா தமிழ் மொழியில் தான் வந்து இந்த கல்வெட்டானது எழுத்துக்கள் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ள உத்திரமேரூர் இது வந்து முதலாம் பராந்தக சோழர் காலத்தில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் இந்த கல்வெட்டானது பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் சோழ பேரரசு, பல்லவ பேரரசு, அதை தொடர்ந்து விஜயநகர பேரரசு சார்ந்த தகவல்களும் இந்த கல்வெட்டுக்களில் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சரிங்களா? இந்த கல்வெட்டு பற்றிய தகவல் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த அதாவது வந்து செப்டம்பர் மாதம் 28ஆம் நாள் நடைபெற்ற குரூப் 2 கொஷனில் வந்து அதாவது வந்து உத்திரமேரூர் கல்வெட்டு யாருடைய காலத்தில் வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சோழ பேரரசர் முதலாம் பராந்தக சோழனுடைய காலத்தில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்றத பொருத்துகளை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்த கல்வெட்டு சார்ந்த தகவல்களும் வரலாறு சார்ந்த தகவல்களும் அடுத்தடுத்த வீடியோக்களை நான் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கிறேன். சரிங்களா? இந்த தகவல் கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு பற்றிய தகவல்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் கிடைக்கக்கூடிய தகவலை கொடுத்துட்டே இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன கல்வெட்டுக்கள் யாரை பற்றி சொல்கிறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.